வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு நடிப்பு, நாடகம், சிம்பத்தி கிரியேட் பண்ணுறீங்க, வியூவர்ஸ்க்காக போடுறீங்க எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் மன உளைச்சல் மட்டும் ரொம்ப இருக்குதுங்க. உண்மையாக நான் அதை ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள் வேறு ஏதோ ஒன்று நினச்சிக்கோங்க. படுத்து தூங்கிட்டேன் மதியம், அந்த லைவ் அவுட் முடிச்சதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டு எழுந்திரிச்சேன். பூனை குட்டிக்கு அந்த மீன் வாங்கிட்டு வந்து அது அது டைம் ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா வாங்கி கொடுப்பேன். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து பச்சை மீனும் அது சாப்பிட்டு நாளைக்கு அதுக்கு அந்த பெரிய பொண்ணு வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு இப்போ தான் அப்படியே நைட்டோடவே ஆட்டோவில் பக்கம் தான் வீடு, அவங்க மீன் விற்கிறவங்க வீடு. ஃபோன் பண்ணி முன்னாடியே சொல்லிடுவேன் க்ளீன் பண்ணி வைக்க சொல்லி. வச்சுட்டாங்கன்னா நான் போனதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆட்டோவில் போனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். குடிச்சிட்டு கொண்டு வந்து போட்டு சாப்பிட்டுட்டு இருக்குது. சாப்பிட்டுச்சு கொண்டு ஒரே சந்தோஷம் அது இருக்குது. வந்து வந்து என்கிட்ட மொத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. மேலே உரசிட்டு உரசிட்டு மொத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. நமக்கு தெரியும், எனக்கு தெரியுது வேதனை, கடவுளுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி அந்த பூனைக்குட்டிகளுக்கு தெரியாது. அது ஏதோ நான் பேர் பண்ணிட்டேன் ஆளுங்க தெரியாது தெரியாது. அது ஏதோ அம்மா வாங்கி வந்து போட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுட்டு மோளம் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அதோடைய வேலை அதுக்கு. ஒரு அம்மா வந்து ஏதோ ஏமாந்துட்டாங்க, சரி ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லலாம் அப்படின்னு நாங்கள் பொண்ணு கூட சொல்லியிருக்கலாமா சொல்லக்கூடாது எனக்கு தெரியல. அது கரெக்டாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் கேட்டிங்களா? நீங்கள் கேட்கல. நல்லது எது சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, கேட்க மாட்டேங்கிறேன். உங்கள் இஷ்டத்துக்கு போய் விழுவுறீங்களா? இப்போ போச்சா எல்லாம் சேர்ந்து நான் புட்டபர்த்தி வந்தப்போ கூட நாங்கள் ஒரு சொன்னேன், இது நடிக்குது வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சொன்னீங்க அப்போ அமௌண்ட் கட்டிடும்டா அப்படின்னு சொன்னீங்க. நான் நம்பல நான். ஏன்னா நீங்கள் வாரி வழங்கிட்டீங்க. அது அவமரியாதையாக எனக்கு எவ்வளோ வேதனை இருக்குது தெரியுங்களா? சொல்ல முடியல. ஒவ்வொருத்தரும் நினைக்கிறீங்க என்னடா இப்படியெல்லாம் இருக்குதா, இப்படி சொல்லிட்டாங்க என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க. என்னால் அது எப்படி அதை நான் விவரித்து சொல்கிறதுன்னு கூட எனக்கு புரியல. ஏன் இப்படியெல்லாம் ஒரு கஷ்டம் வந்து நாசம் போய் கிடக்குறோம் நம்ம உள்ள. எனக்குள்ள ஒரு பயமாக இருக்குதுங்க. எப்படி தோணுதுன்னா நான் உண்மையை இருக்கிற சொல்கிறேன் நான். இப்போ படுத்துருக்கிறேன், எந்திரிக்கிறேன், போனால் வாங்கிட்டு வந்துட்டேன். தண்ணி தாவம் வந்து தண்ணி குடிக்க போனப்போ எனக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு பயம் வருது. எனக்கு இனம் புரியாத ஒரு பயம், வலி வருது. என்ன ஆகும் நமக்கு, என்ன ஆயிடுவோம், யாருமே இல்லைங்கண்ணா. நம்ம இப்படி ஒரு கண்டிஷனில் இருக்கிறோமே, ரொம்ப முடியாமல் டென்ஷன் அதிகமாகி டிப்ரெஷன் ஓவர் ஆகி கிடக்குது. இந்த நிதானமாக கொஞ்சம் பேசுறதுக்கு சைக்காலஜி டேப்லெட் கண்டினியூ நான் எடுத்துக்கிட்டதுனால இந்த அளவுக்கு வண்டி ஓடுது. இல்லைன்னா டமார் எதுவும் முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ ஒன்று மட்டும் எனக்கு புல் அண்ட் புல் வருதுன்னா இருக்க வேண்டாம், செத்துடலாம், இதுதான் தோணுது எனக்கு. இந்த அவமானப்பட்டுக்கிட்டு எத்தனை நாளைக்கு நம்ம பேர் ஃபேமிலியில் இருந்தாலும் அடிவிடுது. ஃபேமிலியில் இருந்தால் என்ன, வீட்டுக்காரர் விட்டுட்டு ஓடிட்டாரு, அதில் கஷ்ட நஷ்டங்கள் எத்தனையோ நான் பார்த்துருக்குறேன். இதில் வந்து ஏதோ வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறமே, இந்த யூடியூப்லேயாவது போனால் கொஞ்சம் நிம்மதி கிடைக்குமே என்னமோ. சரி நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தமாக இருக்குமோ, அதை போனால் பதிவு பண்ணிட்டு போகலாம்ல, செத்தா கூட வந்து வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு மைண்டில் நான் இது வந்தேன். ஆனால் அதுலேயும் ஒரு சூர்யா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து எனக்கு அப்படியே நடிப்பை பொழிஞ்சு திரும்பவும் வறுத்து எடுப்பாங்க அப்படிங்கிற மென்டாலிட்டி எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. இத்தனை வயசாகி நானே ஒருத்தருக்கு சொல்கிறேன், ஆறு மேலேயும் அதிகமாக அன்பு வைக்காது. நான் அன்பெல்லாம் இல்லை, இப்போ ஓப்பனாக சொல்கிற மனசு வெறுத்து போச்சு. அப்போவும் வருது இப்போ வருது. அது அந்த அன்புக்கெலாம் நான் ஃபீல் பண்ணல. ஒரு கொடுத்த உதவினா ஒருத்தருக்கு நீ இவ்வளோ தூரம் ஒரு கடும் குரோதமாக வந்து நீ அந்த லைவ் போட்டு அந்தளவுக்கு வல்கராக திட்டிட்டு இன்னைக்கு எப்படி சந்தோஷமாக சாலையை சுற்றுற நடிப்பு, என்னை வெறுப்பேற்ற நடிப்பு. இன்னைக்கு ஷார்ட்டில் ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்குது.
புடவை கட்டி, அது நான் அனுப்பிச்சி வச்ச புடவை. நான் இதை சொல்லி இதில் பண்ணக்கூடாது, ஆனால் என்னுடைய வலி அப்படி வலிக்குது. அந்த புடவை கட்டியிருக்கிற, நைட்டி போட்டிருக்கிற, எல்லாம் பண்ணுறேன், கொடுத்தேன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப இதுதான். ஆனால் எனக்கு மனசு வலிக்குது, அதை யாராவது புரிஞ்சுக்குங்க. என்கிட்டே வாங்கிட்டு என்னையவே பிடிச்சி என் செருப்புக்கு சமம், என் தொடப்பு கட்டில் அடிப்பேன், என் நெடி வச்சதெல்லாம். நீங்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் என்னமோ எனக்கு என் மனசுக்குள்ளே இது ஒன்றும் இது நிரந்தரமாக விலகி எப்போ போகுமோ எனக்கு தெரியல. இன்னொன்று, திரும்பவும் சைக்காலஜி டாக்டர்கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சு, இப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் மட்டும் மாத்திரை எழுதி கொடுப்பாரு. ஒரு 2 மாதம் ஆகும். 2 மாதம் ஆச்சுன்னா மாற்றம் வரும் எனக்கு. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இப்போவும் 7 வருஷமாக சைக்காலஜி டேபிள் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். போனப்போ சைக்கோ சைக்கோ சைக்கோன்னு சொல்லிச்சு. அந்த சைக்கோகிட்ட எதுக்கு அத்தனை மொபைல் வாங்கினா, அத்தனை ட்ரெஸ் வாங்கினா? மனசுக்குள்ளே பல விதமான பயங்கள் ஓடுது, இனம் புரியாத வலி வருது. அது என்னால் சொல்ல முடியலைங்க. அதை எப்படி சொல்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கேயோ அனாந்தரத்தில் ஒரு தனியாக யாரும் இல்லாத இடத்துல கிடக்குறோமா, நம்ம என்ன ஆயிடுவோம், எப்படி போயிடுவோம், யாரும் ஒரு சப்போர்ட்டும் இல்லைங்கிற தெரியறப்ப எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு மாதிரியாக போய்கிட்டு இருக்குது. சந்தோஷத்துக்காக அந்த பூனைக்குட்டி வாங்கி வந்து வளர்த்துறேன். அது எனக்கு வேலை தான் அதிகமாக இருக்கும், சந்தோஷம். அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? ஏதாச்சும் நேரம் வந்து படுத்துருக்குதுக்கு அதான் என்னால் பேச முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ என்னையும் அறியாமல் ஒரு சில குழப்பம். என்ன இருந்து வாழ்ந்து என்னடா பண்ண போகிறோம், வேண்டாமா போய் சித்தரலாம் போய் சித்தரலாம் அப்படின்னு தோணுது. ரொம்ப தூரம் இல்லை, ஆட்டோவில் போனால் ஒரு 10 நிமிஷம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ட்ரெயின் வரப்போ விழுந்துட்டோம்னா ஒரே டக்குன்னு போயிடும், ஒரு செகண்டில். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மாத்திரையெல்லாம் போட்டோம்னா அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு கிடக்கும். அவ்வளோ வேதனை வலியும் இருக்குது. அதுலேருந்து வெளியே வாங்க, போடாதீங்க, நினைக்காதீங்கிறாங்க. எனக்கு தான் தெரியும். ஆனால் இந்த ட்ரிப்பு நான் வந்து சூர்யா மட்டும்தான் எனக்கு அதிகமாக ஃபோன் பண்ணி பேசியிருக்கா. இது சைபர்கள்னு கொடுத்தாலே தெரிஞ்சுக்கலாம். நான் அதிகமாக பேசலை. என்ன அவங்க தான் பேசுவா, அப்படி பண்ணுவா, அப்படி அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொல்லுவா, அப்படி சேனல் ஏதோ ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க வைப்பா, அப்படி இது அப்படி அதை அப்படி ஏதோ சொல்லிட்டு இருப்பா அப்படி. ஆனால் நான் போன ட்ரிப்பு நான் பண்ணிட்டு கிடந்தது உண்மைதான். இப்போ நான் பண்ணலை. அதெல்லாம் பண்ணி நடித்து வாங்கிட்டு போயிடுச்சு. நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இப்போ இதுலேயே கேஸ் கொடுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. நான் அந்த இதுக்கு போக மாட்டேன். கேஸ் கொடுக்க நான் போக மாட்டேன். என்ன ஒரு கோவத்தில் ஏதாவது சொல்லியிருந்தாலும் கேஸ் கொடுக்க நான் போக மாட்டேன். ஏன் போக மாட்டேன்னா அதனுடைய வலியும் வேதனையும் ரொம்ப போலீஸ் ஸ்டேஷனில் போய் இருந்து அதை பார்த்து இது பண்ணால் ரொம்ப ஒரு கடினமான ஒரு வேலை. ஏன் கொண்டு கடவுள் பார்த்துட்டு போயிடுவார். நான் கொண்டு அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன கடவுளுக்கு தெரியும், பார்க்குறாரா பார்க்கலையோ அது எனக்கு தெரியல. இல்லை என்னுடைய தலையெழுத்து இப்படி தான் இருந்துன்னா அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. கேஸ் கொடுத்து அந்த குழந்தையில வச்சுட்டு எதுக்கு என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க பாவம் போயிட்டு போட்டு, இதை தான் நான் நினச்சிக்கிட்டேன். நான் அந்த இதுக்கு போக மாட்டேன். அங்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் அப்பப்போ கோபம் வரும். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் நார்மலுக்கு வருது. ரொம்ப ஒரு பதட்டம், ரொம்ப ஒரு பதட்டம், ஒரு இனம் புரியாத வலி, இனம் புரியாத ஒரு வேதனை. எதுக்கு ஏன் இப்படி ஒரு ஃபீல் ஆகுறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இருக்குது நெஞ்சுக்குள்ளே என்னென்னமோ என்னென்னமோ வந்துட்டு போகுது. என்னால் நிம்மதியாக ஒரு அந்த இதில் இருக்க முடியல. மிக்சி கிண்ணி எப்போதாவது சட்னி அரைச்சுனா அடுத்த செகண்டே கழுவி வச்சுட்டு தான் நான் வருவேன். அப்போ அப்படியே போட்டு வச்சுருக்கிறேன். நான் எப்போவுமே அந்த சுத்தமாக இருக்கிற ஒரு இது இன்றைக்கி அப்படியே போட்டு வச்சுட்டு வந்துருக்கிறேன்.
எங்கள் பொண்ணு கேட்ட அப்படியே வார்த்தை, இப்போ நீங்கள் கூட்டி போய் எனக்கு ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு என்னை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மனசு ரொம்ப வலிச்சுது. வேறு பிள்ளைலாம் இருந்தால் ஆச்சா போச்சா பா புட்டு எங்கள் அம்மா இப்படி சொன்னியாடிம்பாங்க. இவங்க அப்படியே போகிறாங்க அமைதியாக, அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க இருக்கிறாங்க. இதில் யார் முட்டாள் சொல்லுங்கள்? முட்டாள் நான் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. சூர்யா நல்லா தெளிவாக டெக்னிக்கலாக நடித்து வாங்கிட்டா, அப்படி வாங்கிட்டு டான்ஸ் ஓடிட்டு இருக்கா. அப்படி இப்போ நான் வந்து கொடுத்துட்டு ஒரு பக்கம் பிள்ளைகிட்ட ஒரு புள்ள திட்டுனது தப்புன்னு நான் சொல்ல வரல, பிள்ளைகிட்ட திட்டு வாங்கியிருக்கிறல, உங்களை சொன்னால் கேட்டிங்களா, ஏன் கொடுத்து போட்டு வேதனைப்படுறீங்க, கொடுத்தீங்களா அணுவீங்க அப்படிங்கிறா. இது வந்து சூர்யாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தா கூட நான் ஃபீல் பண்ணல, உனக்கு என் பொண்ணை இப்படி சொல்லிச்சுன்னு சொல்லி சந்தோஷம் கொடுத்தா நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் எதுவுமே நான் போய் பேசல. என்ன 6லையும் சாவு 100லையும் சாவு இருக்கிறேன்னா இருக்கிறேன், என்னால் முடியலையா, நான் ஒரு நாள் வீடியோ போடலையா அன்றைக்கி நான் செத்துட்டான்னு நினச்சிருங்க. கண்டிப்பாக மண்ணால் இப்போ அந்த நிலைமைக்கு தான் போய்கிட்டு இருக்குது. நான் சென்னைக்கும் போக மாட்டேன், பொண்ணு வீட்டுக்கும் போக மாட்டேன், எங்கேயும் போகல. எங்கள் சித்தப்பா வர சொன்னாங்க, எங்கேயுமே போகல, இருக்கிறேன், இதே வீட்டில் இருப்பேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பார்க்குறேன். என்னால் அதுக்கு மேலே இந்த இது வந்து அதிகமாக வந்துருச்சு, எனக்கு மன உளைச்சல் வந்து அதிகமாகிடுச்சு. நாளுக்கு நாள் வந்து என் மைண்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நிம்மதி இல்லை எனக்கு. நைட்டு 1 மணிக்கு தூங்குறேன், 2 மணிக்கே எந்திரிச்சிடுறேன். 1 மணி நேரம் தூங்கினேன் நேற்று நைட்டு. இது இப்போ கொஞ்ச நேரம் தூங்கினேன். அத்தனை டேப்லெட் போட்டு இந்த நிலைமையை நான் வச்சுட்டு உட்காந்துருக்கேன் நான். பார்ப்போம் கடவுள் எப்படி வழிட்டு அப்படி பார்ப்போம்.